ரூ. 74,000 பைக் 70 கிலோமீட்டர் மைலேஜ் தருது. ஒரே நாளில் 9,000 பைக் விற்பனை. எந்த மாடல் தெரியுமா? குறைந்த விலை, அதிக மைலேஜ் மற்றும் நம்பகமான செயல்திறன் காரணமாக இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் மோட்டார் சைக்கிளாக இந்த பைக் உருவெடுத்துள்ளது. சுமார் 70 கிலோமீட்டர் பெர் மைலேஜ் மற்றும் 74,000 ஆரம்ப விலையுடன் வருகிறது. ஹீரோ நிறுவனத்தின் ஸ்பிளண்டர் பிளஸ் பைக் இந்தியாவில் மீண்டும் ஒரு மாஸ் ஹிட் என்பதை நிரூபித்துள்ளது. 2025 டிசம்பர் மாதம் இந்த பைக் நாட்டிலேயே அதிகம் விற்பனையான மோட்டார் சைக்கிளாக மாறியுள்ளது. அதே மாதத்தில் மட்டும் சுமார் 2.8 லட்சத்துக்கும் அதிகமானோர் இந்த பைக்கை வாங்கியுள்ளார்கள். ஒரு நாளைக்கு சராசரியாக 9,000 பேர் ஸ்பிளண்டர் பிளஸ் பைக்குகளை வாங்குகிறார் என்பது இதன் சூப்பர் பிரபலத்தை காட்டுகிறது. இந்த பைக் மிகப்பெரிய அளவில் விற்பனைக்கான காரணம் குறைந்த விலை, அதிக மைலேஜ், அதன் நம்பகமான செயல்திறன் என்ற மூன்று பெரிய பலங்கள். இந்தியாவில் நகரம் மட்டுமல்ல, கிராமப்புற மக்களிடம் இது பல ஆண்டுகளாக ஒரு நம்பிக்கை பைக்காகவே இருக்கிறது. தினசரி பயணத்திற்கு குறைந்த செலவில் நல்ல பயன் தருவதால் பலர் இதனை தேர்வு செய்கிறார்கள். ஹீரோ ஸ்பிளண்டர் பிளஸ்வின் ஆரம்ப விலை சுமார் 74,000 என்று கூறப்படுகிறது. இது பல்வேறு வேரியன்ட்களில் மற்றும் பல கலர் ஆப்ஷன்களில் கிடைப்பதால் மாணவர்கள் முதல் வேலைக்கு செல்லும் மக்கள் அனைவருக்கும் ஏற்றதாக உள்ளது. விலை குறைவாக இருந்தாலும் பயன்பாட்டுக்கு தேவையான அம்சங்கள் போதுமான அளவில் தரப்படுகிறது. இந்த பைக்கில் 97.2 cc air cooled single cylinder engine வைக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 8 PS power மற்றும் 8 நியூட்டன் எம்முக்கும் மேற்பட்ட டார்க் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. மேலும் ஹீரோவின் i3S technology இருப்பதால் சிக்னலில் நிற்கும் போது என்ஜின் தானாக ஆஃப் ஆகி கிளச் அழுத்தும் போது மீண்டும் ஸ்டார்ட் ஆகும். இதனால் பெட்ரோல் சேமிப்பு கூடுதலாக கிடைக்கிறது. முக்கியமாக ஸ்பிளண்டர் பிளஸ் அதிகம் பேசப்படுவது அதன் மைலேஜ் காரணமாகத்தான். நிறுவனம் கூறும் மைலேஜ் சுமார் 70 கிலோமீட்டர் பெர் லிட்டர் வரை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பைக்கின் 9.8 லிட்டர் பெட்ரோல் டேங்க் மூலம் முழு டேங்கில் சுமார் 700 கிலோமீட்டர் வரை செல்ல முடியும் என கணக்கிடப்படுகிறது. Analog meter, side stand engine cut off, tubeless டயர்கள் போன்ற அடிப்படை அம்சங்களுடன் எக்ஸ்டெக் வேரியண்டில் LED headlight, digital display, Bluetooth போன்ற வசதிகள் உள்ளது.